அண்டமும் அகிலமும் பிண்டமும் பீர்களும் குருவும் ஏழும் துணை. வணக்கம். இன்று செவ்வாய் புதன் பற்றி ஒரு இணைவினை பார்க்கலாம். சேயோடு மதிமகன் சேர இருவர் செழிக்கும் ஓர் கிரியில் சேர்ந்து நின்றாலும் சேயன் தனவானாம், நாட்டில் நல்ல தேசத்து மன்னருக்கு பண்டிதன் ஆவான். அதாவது சேய், அதாவது செவ்வாயும் மதிமகன் சந்திரனோட மகன் புதனும் இருவரும் சேர்ந்து செழிக்கும் ஓர்கிரியில், செழிக்கும் என்பது நல்ல பாவங்களை குறிக்கும். அந்த பாவத்தில் சேர்ந்து இருக்கும் பொழுது அவன் தனவனாக இருக்கிறான். அதாவது பொருளாதார மேம்பாடு பெற்று இருப்பான். இந்த நாட்டில் உள்ள அரசருக்கு, அதாவது இப்போதுனா அரசாங்கத்துக்கு பண்டிதனாக இருப்பான். அதாவது அவர் அரசாங்கத்திற்கு ஆலோசனை சொல்லக்கூடியதாக இருப்பான் என்று இந்த பாடல் குறிக்கிறது. நன்றி, வணக்கம்.